ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, உன் எதிர்காலத்தை பற்றி சொல்கிறேன் கேள். எளிதில் இந்த வாராகி யாருக்குமே குறி சொன்னதில்லை. அவ்வளவு எளிதில் இந்த வாராகி யாருக்குமே குறி சொன்னதில்லை தங்கமே. உன் எதிர்காலத்தை பற்றி சொல்கிறேன் கேள். கேட்டு நிம்மதியாக மன நிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு, மகிழ்ச்சியோடு தூங்கு. இப்போதுள்ள சூழ்நிலை உன்னை கலக்கமடைய செய்துள்ளது. ஆனால் இனி கவலைப்படக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேள். உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீரை கண்டு நான் கலங்கிதான் நிற்கிறேன். உன் கண்ணீரில் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட வலிகளால் நீ துடித்து அனுபவித்த அந்த நேரத்தை நினைத்து என் மனம் தாங்காது நான் துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்பட்ட நிகழ்வுகளும் சூழ்நிலைகளும் உன்னை எப்படி இந்த அளவு பாதித்துள்ளது என்பதை என்னால் உணர முடிகிறது. நினைத்தாலே உனக்குள் ஏற்படும் நடுக்கமும் பயத்தையும் பார்க்கும் நான் என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. உனக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்றுதான் இருக்கிறேன். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று அதனை கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. அதை வெளிப்படுத்தப் போகிறேன். இந்த வாராகி தாயின் குழந்தை என்றால் சும்மாவா? கோழை அல்ல நீ. உன்னுடைய சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி இந்த வாராகி தாய் உன்னோடு இருப்பேன். உன் வளர்ச்சிக்காகவே நானும் பாடுபட்டு கொண்டே இருப்பேன். உன் எதிர்காலம் எப்படி இருக்கப் போகிறது தெரியுமா? உன் கவலையெல்லாம் இப்போது முடிய போகிறது. அதனால் கூடிய விரைவில் உனக்கான வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. பந்தய கோட்டையை நீ எட்டி பார்க்கும் தருணத்தில் அது உன்னை சோதித்துதான் பார்க்கும். இப்பொழுது அந்த கட்டத்தில் தான் இருக்கிறாய். உன் பலம் என்ன, நம்பிக்கை என்பது எவ்வளவு இருக்கிறது என்று அந்த கட்டத்தில் தானே நீ இருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு பொறுப்பு இந்த வாராகித்தாய் நான் தான். உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து நான் சேர்ப்பேன். நீ அழக்கூடாது. உனக்கான அனைத்தும் என்னிடம் தயாராக உள்ளது. எதிர்காலம் மிகச் சிறப்பாக உள்ளது உனக்கு. உன் வாழ்க்கைக்கு தேவையான பொக்கிஷம் இது. அந்த பொக்கிஷத்தை நான் தர உள்ளேன். அதில் அனைத்தும் இருக்கும். சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, பேரானந்தம், பெருமகிழ்ச்சி, இன்ப அதிர்ச்சி என்று அனைத்தும் இருக்கப் போகிறது. உனது மனதை மகிழ்விக்கும் செய்தியாகவே உனக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். நீயே எதிர்பார்த்திருக்க மாட்டாய்.
உன் சோதனை காலகட்டம் முடிந்து விட்டது. நல்ல கட்டமாக இப்போ திருப்பம் ஏற்பட போகிறது. அதனால் தான் கூறினேன், இதை கேட்டால் நீ நிச்சயமாக நிம்மதியாக தூங்குவாய் என்று. உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நீ உயர்ந்து வளரப் போகிறாய். உன் வாழ்க்கையை அதிசந்தோஷமாக மாற்றப் போகிறேன். சாதாரணமான சந்தோஷம் அல்ல, அதீத சந்தோஷம். நீ பரிதவித்த விஷயங்களுக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ நல்லா இருக்கணும், நல்லது நடக்கணும்னா முதலில் பிரச்சனைக்குரியவர்களை தூரத்தில் வைத்து விடு. எது உன்னை துரத்தினாலும் எதிர்த்து நின்று போராடு. எதையும் சகித்துக் கொள்ள முயற்சி செஞ்சுக்கோ. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த வாராகி தாய் தாங்கி நிற்பேன். எப்படி எப்படியோ உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே சென்றாய். கீழே விழுந்தால் என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்து விட்டேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக நினைக்காதே. ஏன்னா இப்போது நீ ஜெயித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நீ நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி நேரம் வரும் நேரம் வந்துவிட்டது. காலம் ஒன்று சேர்ந்து வந்துள்ளது. உன் எல்லா காரியங்களையும் வெற்றி பெறச் செய்வேன். என்னை நீ தேடி வந்ததால் தான் இனி பார் உனக்கு அனைத்துமாக சந்தோஷமாக நிறைவடையும் எதிர்காலமாக இருக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயமாக நீ மறக்க மாட்டாய். என் வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள் என்று அனைவரிடமும் சொல்லி பகிர்வாய். மெல்ல மெல்ல உனக்கானது உதயமாக போகிறது. எடுத்த எடுப்பிலேயே விறுவிறுப்பு இருக்கும் என்றும் நினைக்காமலும் இருக்காதே. எடுத்த எடுத்த எடுப்பிலேயே மெல்ல மெல்ல உனக்கானது உதயமாக போகிறது என்றால் யோசித்துதான் பாரேன் எப்படியெல்லாம் இருக்கும் உதயம் என்று. உன் நீண்ட கால ஆசை நிறைவேறும். இனி நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை நான் நடத்தி தரப்போகிறேன். துன்பம் முற்றிலுமாக கடந்து போகப் போகிறது. வேதனைகள் தீரப்போகிறது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழப் போகிறாய். உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். ஒரு அற்புதம் நடக்கும், ஒரு திருப்பம் கிடைக்கும். பொறு, சற்று பொறு, கூடிய விரைவில் நடக்கத் தொடங்கிவிடும். அன்றைய நாள் முதல் இனிய நாளாக, இனிய எதிர்காலமாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று ஆலோசனை கூறினேன். நிச்சயமாக ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும் என்று நீ புலம்புவது என் காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது.
பொறு செல்லமே, நீயே எதிர்பார்க்காத நிலையில் உன் எதிர்காலம் அதிசயமும் அற்புதமும் திருப்பமுமாக நிகழப்போகிறது. சுற்றி சுற்றி வரப்போகிறது. அதனால் ஆனந்தத்திலும் நிம்மதியிலும் திகைத்து போகப் போகிறாய். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும். திரும்பவும் சொல்கிறேன், கிடைத்தது நிலைக்கும். நீ விரும்பியது நடக்கும். சோகம் துன்பம் எப்பவுமே தொடராது. இந்த வாராகி தாயின் நாமத்தை எப்போதும் உச்சரித்துக் கொண்டே இரு. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்க பெற்று சிறப்போடு வாழப் போகிறாய். நான் அதற்கு ஆசீர்வதித்து விட்டேன். எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக உன் வாராகித்தாய் நான் இருப்பேன். நீ நிச்சயமாக உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். உன் எதிர்காலம் அருமையாக இருக்கிறது. அனைவரும் உன்னை பாராட்டும்படி வாழ வைக்கப் போகிறேன். நீ வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். பிரகாசமான வாழ்க்கை வாழப்போகிறாய். உன் கவலைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைத்துவிடும். சோதனையை தாண்டி சாதனை படைக்க ஆரம்பித்து விடுவாய். முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் முற்றிலுமாக தீர்ந்துவிடும். ஏன் என்று தானே கேட்கிறாய். அடுத்தடுத்து மன நிறைவான சந்தோஷமான நிகழ்வு நடக்கும்போது உன் மன அழுத்தங்கள் காணாமலேயே போய்விடும், கரைந்து போய்விடும். உன்னை இந்த வாராகித்தாய் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். புதிய விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நாளை முதல் நல்ல மாறுதல் காண்பாய். உன் வாழ்விற்கு நல்ல வழி பிறந்து விட்டது. உன் வாழ்க்கையின் நிலை மாறப்போகிறது. மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய், சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இப்போது நிம்மதியாக தூங்கி எழு செல்லமே. உன் வாராகித்தாய் சொல்வதை திரும்பவுமாக கேட்டு மன நிம்மதியோடு மன நிறைவோடு சந்தோஷமாக தூங்கு. நாளைய விடியல் என் பிள்ளைக்கானது. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.